நான் முகமது ஃபிர்தௌஸ். இன்றைக்கி எழுத்தாளர் பிரபஞ்சனோட ஒரு ஊரில் ரெண்டு மனிதர்கள்ங்கிற கதையை பற்றி தான் நான் பேச போகிறேன். எந்த ஊரை எடுத்துக்கிட்டாலும் எல்லா ஊர்லேயும் ரெண்டு வகையான மனிதர்கள் இருப்பாங்க. ஒரு மனிதர் கடன் கொடுப்பவராக இருப்பாங்க, இன்னொருத்தர் கடன் வாங்குவோராக இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த வியாபாரத்தில் கடன் கொடுக்கறது இருக்குல்ல, அது அப்படிப்பட்ட ரெண்டு பேரோட கதை தான் இது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எழுதப்பட்டிருந்தாலுமே இன்னை வரைக்கும் இந்த மாதிரியான ரெண்டு பேர்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த கதையை பற்றி நான் விலாவாரியாக சொல்ல போகிறது கிடையாது. இருந்தாலும் நான் இதை மேலோட்டமாக சொல்கிறேன். அரிசி கடை நடத்திட்டு வரவர் தான் கிருஷ்ணமூர்த்தி. கடன் கொடுத்தே வியாபாரம் நொடிந்து போனவர். தான் கடன் கொடுத்த ஆள்கிட்ட கடனை கேட்க போகிறாரு. இதில் நடக்கிற பிரச்சனைகள் தான் கதையே. பொதுவாகவே வியாபாரம் பண்ணுறவங்க, பழகுனவங்க, தெரிஞ்ச ஆட்கள், சொந்த பந்தங்க இப்படிங்கிற பேர்லேயே நிறைய கடன் கொடுத்தே வியாபாரத்தில் நொடிந்து போயிருப்பாங்க. நான் சொல்கிறது இதில் சிறு குறு தொழில் பண்ணுவாங்கள்ல அவங்கள. அந்த கடனை திருப்பி கேட்டேன்னா இன்றைக்கி தரேன், நாளைக்கு தரேன், ஒரு வாரம்க்கு அப்புறம் தரேங்கிற மாதிரி ஏதோ நாம தான் கடன்பட்ட மாதிரி அவங்க அந்த காரணத்தை சொல்லி தவிர்ப்பாங்க. ஆனால் அந்த தொழில் நடத்துகிறவங்களுக்கு குடும்பம் இருக்குது, அத்தியாவசிய தேவை இருக்குது. அதெல்லாம் கருத்தில் எடுக்காமல் அதை கவனிக்காமல் அதை தவிர்த்து போகிறது தான் தாங்க முடியாத வழியாக இருக்கும். அப்படி தான் கிருஷ்ணமூர்த்திக்கும் நடக்குது. நடைமுறையில் உள்ள பெரிய சிக்கலும் அதே தான். பக்கத்தில் கடை வச்சுருக்கிறவங்களுக்கு நம்ம கடன் நிறைய வச்சுருப்போம். ஆனால் இதுவே பெரிய ஜவுளி கடை, பெரிய பெரிய கடைகளுக்கு போயிட்டோன்னா கடன் இல்லாமல் ரொக்கமாக கொடுத்து தான் வாங்குகிறோம். அங்கே நம்ம கௌரவத்தை, தன்மானத்தை காப்பாற்றுறோம். ஆனால் இதே இடத்துல நம்ம அதை சரியாக பயன்படுத்துறது கிடையாது. இது பொதுவாகவே ஒரு சில மக்கள்கிட்ட இருக்கிற குறைபாடுன்னே சொல்லலாம். ஒரு கடையில் நம்ம அஞ்சோ பத்தோ கடன் வைக்கிறோம், அது மிகப்பெரிய தொகை கிடையாதுன்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய தொகை. காரணம் என்னென்னு பார்த்தோன்னா, உங்களை மாதிரியான அதிகமான வாடிக்கையாளர்கள் அந்த கடையில் இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய வாடிக்கையாளர்கள் இந்த மாதிரியான சிறிய சிறிய கடைகளில் தான் பேரம் பேசுவாங்க. பெரிய கடைகளுக்கு போனால் பேரம் பேச மாட்டாங்க. அது ஏதோ கௌரவ குறைச்சல்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரில. இருந்தாலும் இந்த மாதிரியான கடைக்காரர்கள் மனிதாபிமானத்தோட கொடுத்த காசை வாங்காமல் அதை தவிர்த்துட்டு எனக்கு வாடிக்கையாளர்கள் தான் முக்கியங்கிறத கடைப்பிடிச்சிட்டு வராங்க. அதுக்கு உதாரணம் பார்த்திங்கன்னா, கொரோனா காலகட்டத்தில் எத்தனையோ கடைகள் திறந்து வச்சுட்டு நீங்கள் சாப்பாடை வாங்கிட்டு போனால் போதும் பின்ன தந்துக்கலான்னு சொன்ன கடைகளும் இருக்குது. அப்படி நிறைய பேர் வியாபாரத்தை விட மனிதர்கள் தான் முக்கியம்னு நின்னனால தான் இன்றைக்கி இவ்வளோ கடைக்காரர்கள் நல்லவங்களாக இருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த கதையில் வர கிருஷ்ணமூர்த்தியும் தான் கடன் கொடுத்த ஆள்கிட்ட மிரட்டி காசை வாங்கினா கூட அதில் ஒரு பகுதியை உன்னோட குடும்ப செலவுக்காக வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டு வருவார். எனக்கு பிரபஞ்சனோட இந்த கதைகள் மட்டும் இல்லை, இதே மாதிரி பல கதைகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதில் எளிய மனிதர்கள் நம்ம யாரை சாதாரணமாக நினைக்கிறோமோ அவங்கள்ட்ட தான் மனிதத்தன்மை அதிகமாக இருக்கிறத காட்டியிருப்பார். அதுதான் உண்மையும் கூட. ஆனால் நம்ம அதை கவனிக்காமல் கடந்து போயிடுறோம். இந்த மாதிரி கதைகளை வாசித்தாதான், ஓ இப்படியும் மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னா நமக்கு உதவி பண்ணவங்கலாம் இப்படிப்பட்ட மனிதர்கள் தான் அப்படின்னு நமக்கே புரிய வரும். உதவியை பொறுத்த வரைக்கும் பெரிய உதவி சிறிய உதவின்னு கிடையாது, உதவி உதவி தான். அதை நம்ம அந்த பார்வையில் இருந்து பார்க்குறதே தப்பு.
இதில் நாமளாக ஒரு புரிதலை ஏற்படுத்திகிட்ருக்கோம். இது பெரிய உதவி, இது சிறிய உதவி, இவங்கெல்லாம் பெரிய மனிதர்கள், இவங்கெல்லாம் சிறிய மனிதர்கள் அப்படின்னு. அதனால் மறக்காமல் இந்த கதையை வாசித்து பாருங்கள். எந்த கடைக்காரருக்காவது ஏதாவது பாக்கி வச்சிருந்தேன்னா அதை மறக்காமல் கொடுத்துருங்க. சரி, இன்னொரு கதையில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.